மத்தேயு அதிகாரம் 16. இந்த அதிகாரத்தில் மொத்தம் 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்குது. மொதல் சம்பவம் என்னதுன்னா, பரிசேயரும் சதுசேயரும் ஏசப்பா கிட்ட ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா வந்து அந்த பரிசேயர் சதுசேயரை பற்றி எப்படி கூப்பிட்றாங்கன்னா, பொல்லாத விபசார சந்ததியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு யோனா தீர்க்கதரிசின்னு அடையாளம் தான் தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசப்பட்ட அடையாளத்தை கேட்டது யார்? பரிசேயர், சதுசேயர். ஏசப்பா என்ன அடையாளம் கொடுத்தாங்க? யோனா தீர்க்கதரிசி அடையாளமாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, யோனா தீர்க்கதரிசி மீனின் வயிற்றுல 3 நாள் இரவும் பகலும் இருந்திருக்காரு. அதே போல தான் ஏசப்பா வந்து பூமியின் இருதயத்துக்குள்ள 3 நாள் இருந்து 3வது நாள் தான் உயிர் தெழுவாங்க. அதுதான் அதுக்கு அடையாளமாக தான் என்னது யோனா தீர்க்கதரிசி அடையாளமாக சொல்கிறாரு. இது வந்து முதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்னதுன்னா, ஏசப்பா சீசர்களோடு உரையாடுறது. ஏசப்பா பிலிப்பு செசரியா அந்த பட்டணத்தோட திசைக்கு வராங்க. அப்போது அங்கே வச்சு சீசர்கள்ட்ட ஏசப்பா கேட்பாங்க, ஜனங்கள் என்னைய யாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது சீசர்கள் சொல்கிறாங்க ஏசப்பா பார்த்து, சிலர் வந்து உங்களை எலியா தீர்க்கதரிசின்னு சொல்கிறாங்க, சிலர் யோவான் ஸ்நானன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க சீசர்கள்ட்ட, நீங்கள் என்னைய யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது சீமோன் பேதுரு ஏசப்பா பார்த்து சொல்கிறான், ஏசப்பா நீங்கள் வந்து நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சீமோன் பேதுரு ஏசப்பா பற்றி சொல்கிறான். அப்போது ஏசப்பா சொல்கிறாங்க சீமோனை பார்த்து, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இது வந்து மாம்சமோ இரத்தமோ உனக்கு வெளிப்படுத்தலை, பரலோகத்தில் இருக்கிற பிதா தான் உனக்கு இதை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அப்போ சீமோன் பேதுருடைய தந்தை பேர் வந்து யோனா. அப்போ ஏசப்பா சீமோன் பேதுரு பார்த்து சொல்கிறாங்க, நீ வந்து நான் தான் கிறிஸ்து அப்படிங்கிறத நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பரலோகத்தின் திறவுகோல் உனக்கு தருவேன்னு சொல்கிறாங்க. யாரை பார்த்து? சீமோன் பேதுருவை பார்த்து சொல்கிறாங்க. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பரலோகத்தின் திறவுகோலை உனக்கு தருவேன். நீ வந்து பூமியில் எதெல்லாம் கட்டவிழ்க்கிறியோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும், நீ எதெல்லாம் கட்டுறியோ அது பரலோகத்திலும் கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீமோன் பேதுருவை பார்த்து சொல்லிட்டு சொல்கிறாங்க, நான் என்னைய வந்து நிறைய கஷ்டப்படுத்துவாங்க, என்னைய ரொம்ப துன்பப்படுத்தி சிலுவையில் அறைந்து என்னைய கொலை செய்வாங்க, அதுக்கப்புறம் நான் 3ஆம் நாள் உயிரோட எழும்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா தான் வந்து பாடுபட போகக்கூடிய அந்த சம்பவத்தெல்லாம் முதலையே சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ சீமோன் பேதுரு ஏசப்பாட்ட சொல்லுவான், ஏசப்பா இதெல்லாம் உங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போது ஏசப்பா சீமோன் பேதுருவை கடிந்து கொள்வாங்க. எப்படி கடிந்து கொள்வாங்கன்னா, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய். நீ வந்து தேவனுக்கு ஏற்றவைகளை பேசாம மனுஷனுக்கு ஏற்றவைகளை பற்றி சிந்திக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சீமோன் பேதுருவை கடிந்து கொள்வாங்க. சொல்லிட்டு ஏசப்பா சொல்லுவாங்க, ஒருவன் என்ன பின்பற்றணும்னா எப்படி பின்பற்றணும்? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த அதிகாரத்தில் மொத்தம் 2 சம்பவம். ஒன்று, பரிசேயர் சதுசேயர் ஏசப்பாட்ட அடையாளம் கேட்குறாங்க. இன்னொன்று வந்து ஏசப்பா சீசர்களோடு உரையாடுறாங்க. தான் வந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழ போகிறேன் அப்படிங்கிற சம்பவத்தை முதலே சீசர்கள்ட்ட உரையாடுறாங்க. இந்த ரெண்டும் அதிகாரம் 16 இருக்குது.